Please subscribe Sadhguru Sai Creations.
ஆண்களோட உடல் வலிமை குறைபாட்டுக்கும் ஆண்மை குறைபாடு மற்றும் இந்த டெஸ்டோஸ்டரோன் ஹார்மோன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம்? ஸோ இருபத்தஞ்சி வயதுலேயே முப்பது வயதுலேயே எனக்கு வந்து டயபிட்டிஸ் இருக்குது, ஸோ இப்போது மேரேஜ்க்கு முன்னாடி இருந்து எனக்கு டயபிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பார்க்குறோம். இதை தாண்டி இளம் வயதில் ஏற்படக்கூடிய மாரடைப்புகளும் நிறைய ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ ஆண்மை குறைபாடு ஏற்படுறது, இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் இருக்கிறது, குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படுறது, விந்தணுக்களோட எண்ணிக்கை குறைபாடு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இதில் எல்லாமே இருந்து ஈஸியாக நம்ம வெளியில் வர்றதுக்கும் நம்ம ஆரோக்கியமாக இருப்பதற்கும் எந்த மாதிரியான உணவு முறைகள்? Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Nithya, Siddha ஃபிசிஷியன். ஆண்களோட உடல் வலிமை குறைபாட்டுக்கும் ஆண்மை குறைபாடு மற்றும் இந்த டெஸ்டோஸ்டரோன் ஹார்மோன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம்? ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் ஒரு இருபத்தைந்து வயதில் இருந்து நாற்பது வயதிற்குள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, முக்கியமாக ஆண்களுக்கு வரக்கூடிய உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். இதில் போன தலைமுறை வரைக்குமே ஒரு அறுபது வயதை தாண்டி ஐம்பது வயதை தாண்டி வந்திருந்த சில நோய்கள் நமக்கு இப்போ ரொம்ப சீக்கிரமாகவே வந்துருச்சு அப்படின்னு சொல்லணும்னா இந்த டயபெட்டிஸ் சொல்லலாம். ஸோ இருபத்தஞ்சி வயதுலேயே முப்பது வயதுலேயே எனக்கு வந்து டயபெட்டிஸ் இருக்குது, ஸோ இப்போது மேரேஜ்க்கு முன்னாடி இருந்து எனக்கு டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பார்க்குறோம். அதே மாதிரி நமக்கு பிபி இருக்கிறது. ஸோ சில வகையான நமக்கு கிருமிகளோட தாக்கத்தினால நமக்கு லிவரில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ஜாயிண்டிஸ் ஏற்படுறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இப்போது இந்த மாதிரி இதை தாண்டி இளம் வயதில் ஏற்படக்கூடிய மாரடைப்புகளும் நிறைய ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே ஒவ்வொன்றா இளம் வயதிலே ஏற்படுது அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரி நரம்பு தொடர்பான பிரச்சனைகளும், நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம், இந்த பார்க்கின்சன் டிசீஸ் சொல்கிறது, ஸோ ஆண்மை குறைபாடு ஏற்படுறது, இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் இருக்கிறது, குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படுறது, விந்தணுக்களோட எண்ணிக்கை குறைபாடு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இதில் எல்லாமே இருந்து ஈஸியாக நம்ம வெளியில் வர்றதுக்கும் நம்ம ஆரோக்கியமாக இருப்பதற்கும் எந்த மாதிரியான உணவு முறைகள்? குறிப்பிட்டு பார்த்தோம்னா இரவு உறக்கம் நம்ம தொலைத்து விட்டோம் அப்படின்னே சொல்லலாம். தொலைச்சிட்டு இருக்கிறதுனால தான் நமக்கு உடலில் நிறைய பாதிப்புகள், பிரச்சனைகள் ஏற்படுது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் உடல் உஷ்ணம் அதிகமாகிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகளில் இந்த ஒலிகோஸ்பெர்மியா, ஏசோஸ்பெர்மியா அப்படின்னு சொல்லக்கூடிய கம்ப்ளீட்டாக விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு ஏற்படுறதும் ஒரு நோய் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதிலிருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கான சில வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய உறக்கம். முதல்ல வந்து உறக்கம் அப்படின்றது ஏழு மணி நேரமாவது ஒரு நாளைக்கு உறக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம்.
இதை தாண்டி பார்த்தோம்னா அடுத்தது நம்ம சாப்பிடக்கூடிய உணவில். ஸோ உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருந்து சாப்பிடணும். இதில் வந்து ஃப்ரூட்ஸ்லேருந்து நம்ம போகலான்னு வச்சுக்கோங்க. ஸோ ஃப்ரூட்ஸில் என்னென்ன சாப்பிடலாம், ரொம்ப முக்கியமான அந்த பழ வகைகள் எதெல்லாம் நமக்கு ஆண் ஆண்களுக்கும் சரி, ஆண்களுக்கு வரக்கூடிய இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் குறைபாடு, இதை சரி செய்கிறதுக்கு ஃப்ரூட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மாதுளை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் தினமும் ஒரு மாதுளை, அதாவது நாட்டு மாதுளையே தினமும் சாப்பிடும் பொழுது உடலில் நமக்கு ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது, ஆண்களுக்கு வலிமை உண்டாகும், டெஸ்டோஸ்டரான் லெவல் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது. தினமும் ஒரு மாதுளை ரொம்ப முக்கியம். அடுத்ததாக அத்தி. அத்தி பழம் அப்படின்னு சொல்லும்போது இந்த உலர்ந்த அத்தி பழமாகவோ இல்லை இது வந்து பழமாக நம்ம எடுத்து இதை தினமும் ஒரு ஐந்து ஆறு பழங்கள் நம்ம சாப்பிடும்பொழுது ஆண்களுக்கு உடல் வலிமை உண்டாகிறதுக்கு இது ரொம்ப முக்கியமானதாக இருக்குன்னு சொல்லலாம். இதற்கு அடுத்து நம்ம சாப்பிடக்கூடியது தக்காளி. ஸோ இந்த தக்காளி அப்படின்னு சொல்லும்பொழுது இதில் இருக்கக்கூடிய லைகோபின் வித்தணுக்களோட உற்பத்திக்கு நேச்சுரலாகவே நமக்கு பயன்படுது. ஸோ இதை ஜூஸ் மாதிரியோ இல்லை உணவில் நிறைய சேர்த்தோ இல்லை சாலடோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்பொழுது ஆண்களுக்கு இந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு நமக்கு உதவுது. அதே மாதிரி தான் தர்பூசணி. தர்பூசணியை வந்து விதைகளோடு சேர்த்து சாப்பிடும்பொழுதும் அதிகமான பலன் கிடைக்குது. ஸோ பொதுவாக தர்பூசணி வந்து அப்படியே ஃப்ரூட் பழமாகவே நம்ம சாப்பிட்றது நல்லது. ஸோ இதை ஜூஸ் போட்டு இதில் இன்னும் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணி சாப்பிடும்பொழுது உடலில் நிறைய பாதிப்புகள் நமக்கு ஏற்படும். ஸோ அதனால் இந்த பழங்கள் எல்லாமே அதிக கவனம் செலுத்தி சாப்பிடணும். இதனோட செவ்வாழை. இந்த செவ்வாழை அப்படின்னு சொல்கிறது ஆண்களோட அந்த விந்தணுக்கள் உற்பத்திக்கும் சரி, டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கும் நமக்கு பயன்படுது. ஸோ இந்த பழங்கள் எல்லாமே தினமும் ஏதாவது ஒன்று, இல்லை காலை ஒன்று, ஈவினிங் டைமில் ஒன்று, இந்த மாதிரி மாற்றி மாற்றி இந்த பழங்களை நம்ம சாப்பிடும் பொழுது ஆண்களுக்கு இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் இல்லாமல் உடல் வலிமை, நரம்புகளில் பிரச்சனை இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லலாம். அதற்கு அடுத்ததாக நம்ம உணவு முறையில் பார்க்கும்பொழுது சில நட்ஸ் வகைகள், கொட்டை வகைகள், விதை வகைகளை நம்ம சாப்பிடணும். இதில் அதிகமான ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா அந்த பாதாம் டெய்லி ஒரு ஐந்து ஆறு பாதாம் சாப்பிட்றது, ஒரு இரண்டு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சாப்பிட்றதும் நல்லது. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா தயிர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் நார்மலாக இருக்கிறதுக்கு தயிர் ரொம்ப முக்கியம். ஒரு நாளைக்கு ஒரு நூறு கிராமாவது தயிர் இதை வந்து சாப்பிடணும். சித்த மருத்துவத்தில் நிறைய மூலிகைகள் இருக்குது. இதில் முக்கியமாக வெந்தயம் சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த வெந்தயம் விந்தணுக்கள் உற்பத்திக்கு ரொம்ப முக்கியமானது. இதில் இருக்கக்கூடிய chromium, iron, calcium, rich fibre content வெந்தயத்தில். ஸோ நிறைய பேர் வந்து இந்த சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் நினைக்கிறோம். சுகர் வந்து நிறைய ஆண்களுக்கு இந்த ஆண்மை குறைபாடு இருந்ததுன்னா தயிரோடு சேர்த்து இந்த வெந்தயம் சாப்பிடணும். ஸோ நைட்டே இந்த வெந்தயம் ஊற வச்சிடணும். ஊற வச்ச வெந்தயம் வந்து காலையில் அந்த தயிரில் சேர்த்து நல்லா கலந்து சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஸோ தொடர்ந்து இதை வந்து காலை வேளையில் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் குறைய ஆரம்பிக்கும். இப்போ தயிரில் இருக்கக்கூடிய ப்ரோபயோட்டிக்ஸ் என்னென்னா நேச்சுரலாகவே ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகளை ஃபாலோ பண்ணணும். சில ஆண்களுக்கு பார்த்தோம்னா அந்த சுகரோடு சேர்ந்து பிபி இருக்குது, ரொம்ப ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஹேர் ஃபால் இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த உணவு முறைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் சொன்ன மாதிரி இதை ஃபாலோ பண்ணாலே நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உடல் உஷ்ணம் குறைந்து ஆண்மை குறைபாடு அப்படின்றது சரியாக ஆரம்பிக்கும். இதை தாண்டி நம்ம சித்த மருத்துவத்தில் சில சில மூலிகைகளை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லை இந்த மூலிகைகள் எல்லாமே ஒன்றாக சேர்த்து கூட நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலோ இல்லை விறைப்புத்தன்மை குறைபாடு இருக்குது, இதனால் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்னாலும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். பேசிக்காக பார்த்தோம்னா இதில் அஸ்வகந்தா பொடி நமக்கு சேருது, நிலப்பனங்கிழங்கு, ஓரிதழ் தாமரை இதில் சேருது, ஜாதிக்காய், இது எல்லாமே சேர்த்து இதனோட கொஞ்சம் லவங்கப்பட்டையும் சேர்க்கணும். இந்த மூலிகைகள் எல்லாமே சம அளவு எடுத்து இந்த பொடிகளை நம்ம பயன்படுத்தணும். தினமும் இரவு கொஞ்சம் பனங்கற்கண்டு பாலில் சேர்த்து இந்த பொடியை வந்து ஒரு நாலிலிருந்து ஐந்து கிராம் அளவுக்கு எடுத்து அந்த பாலில் கலந்து இரவு நேரத்தில் குடிக்கணும். ஸோ இதை தொடர்ந்து நம்ம குடிச்சிட்டு வரும்போது ஆண்களுக்கு இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஸோ கை கால்கள் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, ஸ்டாமினா இல்லாத மாதிரி இருக்குது, ரொம்ப வெயிட் லாஸ் ஆகுதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதாவது வயதிற்கேற்ற உடல் எடை இல்லாமல் இருக்கிறது. ஸோ ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள், இதை சரி செய்யறதுக்கும் இந்த மூலிகை சோரணத்தை இரவு மட்டும் நம்ம பாலில் கலந்து தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ அதே மாதிரி உடல் உஷ்ணம் ஒரு காரணம் அப்படின்னு சொன்னேன். உடல் உஷ்ணம் ஏற்படாமல் இருப்பதற்கு நம்ம இந்த இந்த ஆமலா நெய் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதாவது நெல்லிக்காய் நெல்லிக்காய் பயன்படுத்தி செய்யக்கூடிய நெய் மருந்தை பயன்படுத்தணும். இதை எப்படி செய்யணும் அப்படின்னா நெல்லிக்காயை நல்லா இடித்து கொட்டையோடையே நல்லா இடித்து எடுத்து தனியாக வச்சுக்கணும். இதனோடு பார்த்தோம்னா கொஞ்சம் மாதுளை தோல் இருக்கு இல்லைங்களா, நாட்டு மாதுளை தோலை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுவும் இதனோட சேர்த்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சீரகம் சீரகம் வந்து கொஞ்சம் ஒரு பத்து கிராம் இருபது கிராம் அளவுக்கு போதும். இதை பொடி பண்ணி இதனோட வச்சுக்கணும். இந்த மூன்று பொருளையும் சேர்த்து நெய் விட்டு காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அவ்வளோ உஷ்ணத்தையும் குறைக்கும். ஏன்னா ஆண்கள் வந்து வெளியில் ரொம்ப நேரம் வந்து ரவுண்ட்ஸில் இருக்காங்க, ட்ராவலிங் இருக்குது, ஸ்க்ரீன் முன்னாடியே உட்காந்துட்டு இருக்கோம், ரொம்ப பாடி ஹீட் ஆகுது, உஷ்ணம் ஆகுது, இந்த குழந்தையின்மை பிரச்சனை இருக்குன்னா இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்குமே இந்த நெல்லிக்காய் நெய் நமக்கு பயன்படுது. ஒரு பத்து எம்எல் அளவுக்கு இந்த நெல்லிக்காய் நெய்யோட சிலாசித்து பருப்பம், சிலாஜித் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ இந்த மருந்தை வந்து ஒரே ஒரு சிட்டிகை அளவு இந்த நெய்யோடு கலந்து தினமும் காலை இரவு உணவுக்கு பின் சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்பொழுது ஆண்களுக்கு ஆண்மை குறைபாடு இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து கூடிய விரைவில் நமக்கு குணமாகுது. ஸோ இந்த பதிவில் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ஸோ ஆண்மை குறைபாடை சரி செய்யறதுக்கான வழிமுறைகளை பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.